ஒரு பெயர் கொடுத்தார் பிரதமர் மோடி அவர்கள். இந்த நாட்டினுடைய எந்த மகளிருக்கும், இந்த நாட்டினுடைய யாருக்கு தீங்கேற்பட்டாலும், அந்நிய நாட்டிலே இருந்து பயிற்சி பெற்றவர்கள் பாரத மண்ணிற்குள்ளே வந்தாலும் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கும் அவர்கள் அழித்து ஒழிப்பதற்கும் இந்தியாவிடம் வலிமை இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக ஒரு வார காலமாக துல்லிய தாக்குதலில் பாகிஸ்தானுடைய பயிற்சி முகாம் அடிக்கப்பட்டன. அதற்கு பின்னால் ஏற்பட்ட தாக்குதல்கள், பாகிஸ்தானுடைய தாக்குதல்களை எல்லாம் முறியடித்திருக்கிறோம். இந்தியாவுடைய ராணுவத்தினுடைய செயல்பாடுகள் பாகிஸ்தான் மண்ணிலே உலகத்திற்கு இந்தியா மிகப்பெரிய ஒரு வலுவான ராணுவ நாடு என்பது, ராணுவத்திற்குரிய அத்தனை தளவாடங்கள் இருப்பதோடு இந்தியாவில் நவீன தொழில்நுட்பங்கள் இருக்கிறது என்பதை எடுத்துக் காட்டுக்கும் மிகச் சிறப்பான இந்த ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இன்றைக்கு பாகிஸ்தானை நாம் வெற்றி கொண்டிருக்கிறோம். இன்னுயிரை எந்த விதத்திலும் நாங்கள் இந்தியாவை பாதுகாப்போம் என்று சொன்ன ராணுவத்திற்கு நன்றி சொல்கின்ற முகத்தாக இந்த பேரணி துவக்கப்பட்டிருக்கிறது. ராணுவத்திற்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்பதை எடுத்துக் காட்டுவதற்காக இந்த பேரணி. ஆனாலும் கூட உலக நாடுகளுக்கெல்லாம் நாம் சொல்லியிருப்பது, எந்த இடத்திலே எந்த தீவிரவாதி முகாம் எங்கே இருந்தாலும், அந்த தீவிரவாதி எங்கிருந்தாலும் அவரை அழித்து எங்களால் ஒழிக்க முடியும் என்பதை நாம் எடுத்துக் காட்டியிருக்கிறோம். அந்த அளவிற்கு இந்தியா இன்றைக்கு மண்ணாக இருந்து கொண்டிருக்கிறது, ராணுவ பலம் கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த ராணுவத்திற்கு நாம் நன்றி சொல்லுகின்ற நிகழ்விலும் இன்னும் வருகின்ற காலத்தில் இந்தியா வலுவானதாக காஷ்மீரத்தில் இருந்து கன்னியாகுமரி வரை பரந்து கிடக்கின்ற பாரத நாட்டினுடைய ஒற்றுமை இருக்கிறது, வலிமை இருக்கிறது, உலகத்திற்கு எடுத்துக் காட்டுவதற்காக இந்த பேரணி. எனவே நாம் அனைவரும் கலந்து கொண்டவர்களுக்கு நான் உண்மையிலே மகிழ்ச்சியோடு நான் நன்றி சொன்னாலும் கூட, இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசாக உருவாகி கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் இன்றைக்கு உலக அரங்கில் நாம் எடுத்துக் காட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சி. வருகின்ற காலத்தில் யார் எதிர்த்தாலும் எவர் எதிர்த்தாலும் எந்த பெரிய நாடுகள் இந்த நாடாக வளர்ச்சி பெற்ற நாடாக உருவாகுவதற்கு பிரதமர் மோடி அவர்களுடைய மிகப்பெரிய நடவடிக்கை இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாடு பலமாக பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காகவும் இந்த பேரணியை துவக்கியிருக்கிறோம். எனவே ராணுவத்திற்கு நன்றிகளை சொல்லி, இந்திய அரசாங்கத்திற்கு நன்றிகளை சொல்லி, ஒற்றுமையாக இருக்கின்ற இந்திய மக்களுக்கு நன்றிகளை சொல்கின்ற அளவிலே இந்த தேசிய கொடி ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைவருக்கும் என் இதயபூர்வ நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
भारत माता की! वंदे मातरम! वंदे मातरम! जय ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். இந்த மூவர்ண கொடியை கம்பீரமாக உயர்த்தி பிடிப்போம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து பெருமரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர், குமரி மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை கொடுத்த மரியாதைக்குரிய வளர்ச்சி நாயகன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது நம்முடைய இந்த யாத்திரையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேசபக்தர்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
140 கோடி மக்கள் வாழுகின்ற பாரத நாட்டை காக்கும் முகமாக எல்லையிலே நம்மை காத்து நிற்கின்ற நம்முடைய ராணுவ வீரர்கள் பெஹல்காமிலே நடத்திய பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதலை, அதனை சார்ந்த வெற்றி, அவற்றுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மூவர்ண கொடி யாத்திரைக்கு தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் கோபகுமார் அவர்களே, அருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். காந்தி அவர்களே, ஏனைய தேசபக்த பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். 1947ல நாம் விடுதலை பெற்றோம். விடுதலை பெற்ற பின்பாக 565 சமஸ்தானங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இணைக்கப்பட்டன. காஷ்மீரம் யாரோடு செல்வது என்பதிலே மிகப்பெரிய கேள்விக்குறி. காஷ்மீரத்தினுடைய மன்னர் ஹரிசிங் மகாராஜா அவர்கள் தனித்த ஒரு நாடாக தன்னுடைய நாட்டை ஆக்க வேண்டும் என்று விரும்பினார். அங்கு இருக்கக்கூடிய மதத்தை அடிப்படையாக கொண்டு மன்னர் இந்துவாகவும் மக்கள் இஸ்லாமியர்களாகவும் இருந்தார்கள். இந்த ஒரு நிலையில் ஹரிசிங் மகாராஜா எடுத்த அந்த முடிவை அங்கிருக்கக்கூடிய மக்களும் கூட ஏற்றுக்கொண்டார்கள் ஆரம்பத்திலே. ஆனால் பாகிஸ்தானத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படியாவது காஷ்மீரத்தை தங்களுக்குள் சேர்க்க வேண்டும் என்கின்ற முயற்சியிலே இறங்கினார்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி, 1947 அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அறிவிக்கப்படாத ஒரு யுத்தத்தை இந்தியாவின் மீது பாகிஸ்தான் துவக்கியது.
இதை எதிர்கொள்ள முடியாம பாராமுல்லா வரைக்கும் அவருடைய தாக்குதல்கள் நடைபெற்றன. ஸ்ரீநகரை கைப்பற்றக்கூடிய நிலை, பாகிஸ்தானத்திலிருந்து தன்னுடைய பகுதியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய உதவி கட்டாயம் என்ற நிலையில் மரியாதைக்குரிய ஹரிசிங் மகாராஜா அவர்கள் தன்னுடைய காஷ்மீர் மாநில அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி 1947 அவர் கடிதம் எழுதுகிறார். 27 அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. காஷ்மீர் இந்தியாவோடு இணைந்த நாள் 1947 அக்டோபர் மாதம் 27. அன்று துவங்கி மிகப்பெரிய பிரச்சனைகள். அந்த மாநிலத்திற்கு தனி அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. அந்த மாநிலத்தில் தனி கொடி கொடுக்கப்பட்டது. வாங்குவதற்கு உரிமை கிடையாது. தனி சட்டங்கள் இயற்றப்பட்டன. இந்த நிலையில் முகர்ஜி அவர்கள் ஒரே நாட்டிலே இரண்டு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒரே நாட்டிலே எந்த காரணத்தை கொண்டு இரண்டு கொடிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இரண்டு சின்னங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அவர் 1953ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி முடிவெடுக்கின்றார். அவர் கைது செய்யப்படுகின்றார். 53வது வருஷத்துல ஜூன் மாதம் 23ஆம் தேதி அவர் மரணமடைகிறார். இதெல்லாம் நடந்த சரித்திரங்கள். ஆகவே அன்று துவங்கி காஷ்மீரத்தினுடைய 370 பிரிவை நின்று கொண்டிருந்தோம். 2019வது வருஷத்துல ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி 370 சட்டம் நீக்கப்படுகின்றது. நாம் தொடர்ந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை அதிலிருந்து அந்த மாநிலத்திற்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல்கள், 48வது வரைக்கும் நடந்த தாக்குதல்கள், 1965 நடந்த பாகிஸ்தான் இந்தியா யுத்தம், 71ல நடந்த யுத்தம், 1999ல கார்கில் நடந்த யுத்தம், எல்லா யுத்தங்களிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். எல்லா யுத்தங்களிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். கார்கில் யுத்தத்திலே உலக சரித்திரத்தில் முதல் முறையாக மிக உயர்ந்த இடத்தை அவர்கள் பிடித்திருந்த பாகிஸ்தான் கைப்பற்றியிருந்த இடத்தை தாழ்தளத்திலே நின்று எல்லையை தாண்டாமல் கைப்பற்றிய ஒரு அரசு உண்டு என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய அரசு. எல்லை தாண்டி போகவில்லை, எங்களால் இங்கிருந்தே சாதிக்க முடியும் என்று சொல்லி பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அன்று சாதித்து காட்டினார்கள். இது 1999 பிப்ரவரி மாசத்தில் நடந்த விஷயம். பாராளுமன்ற தாக்குதல்கள், மும்பை தாக்குதல்கள், தொடர்ந்து பெரிய தாக்குதல்கள். இப்ப என்னாச்சு? பெஹல்காம் தாக்குதல்.
26 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 26 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 22ஆம் தேதி சென்ற மாதம் பதிலீடு கொடுத்தே ஆக வேண்டும். அதில் மிக கேவலமான முறையிலே அடையாளம் கொண்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், கொடுக்கக்கூடிய அடி ஜென்மத்திற்கு அவர்கள் மறக்காத வகையில் நாம் கொடுப்போம் என்று சொல்லி. அதனுடைய அடிப்படையிலே 6ஆம் தேதி ராத்திரி, 6ஆம் தேதி ராத்திரி 7ஆம் தேதிக்கு உள்ளால நம்முடைய ராணுவம் தாக்குகின்றது. அப்போ எல்லை தாண்டி போகவில்லை, அவருடைய தளங்களை நாம் தாக்கினோம். பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் அழிக்கப்பட்டன. 9 முகாம்கள் அழிக்கப்பட்டன. மட்டும் கிடையாது, இதுவரைக்கும் 48, 65, 71, 99 இத்தனை யுத்தங்கள் நடந்தாலும் கூட இந்த யுத்தத்துல சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, கராச்சி தாக்கப்பட்டது. நம்முடைய எல்லைக்குள்ளாகவே இருந்து கராச்சி தாக்கப்பட்டது, இஸ்லாமாபாத் தாக்கப்பட்டது, லாகூர் தாக்கப்பட்டது. இந்திய ராணுவம் நினைத்தது என்று சொன்னால், இந்திய ராணுவத்தை சேர்ந்த முடிவெடுத்து சொன்னால், கண் மூடி திறப்பதற்குள்ளாக காஷ்மீரை காக்கக்கூடிய வகையிலே ஒட்டுமொத்த பாகிஸ்தானத்தை இல்லாமல் செய்ய முடியும் என்பதை காட்டியிருக்கின்றார்கள் நம்முடைய ராணுவ வீரர்கள். அப்படிப்பட்ட ராணுவ வீரர்களுக்கு நம்முடைய ஒருமித்த சக்தியை கொடுக்க வேண்டும். 140 கோடி மக்களும் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு, கட்சி பாகுபாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்தியன் என்ற முறையிலே நாங்கள் உங்களோடு நின்று கொண்டிருக்கிறோம் என்கின்ற பொருளை எழுப்ப வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இந்த மூவர்ண கொடி யாத்திரை நாடு முழுக்க கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ராணுவ வீரர்களுக்காக இதை உருவாக்கி இருக்கின்றார்கள். நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். 140 கோடி மக்களும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியுடைய பக்கத்தில் நாம் ஒன்று சேர்ந்து நின்றோம் என்று சொன்னால் உலகை வெல்லக்கூடிய மாபெரும் சக்தியாக இந்திய ராணுவத்தினுடைய சக்தி ஒளிர்ந்தே தீரும், எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட சாதனையை படைக்க வல்ல நம்முடைய ராணுவர்களுக்கு நம்முடைய மரியாதையை செலுத்தக்கூடிய வகையில், அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய வகையிலும், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதை தெரிவிக்கக்கூடிய வகையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கன்னியாகுமரி பகுதிகளில் அண்ணல் காந்தியினுடைய மண்டபத்திற்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யாத்திரை, இந்த மூவர்ண கொடி யாத்திரையை நீங்கள் எல்லாம் சிறப்பாக நடத்தியிருக்கின்றீர்கள். அத்தனை பேருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் பார்க்க இது சாதாரண யாத்திரை அல்ல, மற்ற இடங்களில் நடந்த போன்ற யாத்திரை அல்ல. அமைதியை விரும்பக்கூடிய அண்ணல் காந்திஜியுடைய நினைவிடத்தின் முன்பாக நடக்கக்கூடிய இந்த யாத்திரை. அமைதிக்கு நாங்கள் குரல் கொடுப்போம். ஆனால் எங்களை அழிக்க வந்தீர்கள் என்று சொன்னால் அண்ணல் காந்திஜியை சொல்லி இருக்கின்றார், உன்னை அழிக்க வரக்கூடிய கன்றுக்குட்டியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அழித்து விடு, தவறு கிடையாது என்று சொல்லி. ஆகவே இந்திய திருநாடை தாக்குவதற்கு எவர் வந்தாலும் கூட அவருடைய வால் ஒட்டுமொத்தமாக நறுக்கப்படும். இந்திய ராணுவம் அவர்களுக்கு சரியான படிப்பினை இன்று இந்த யாத்திரை நடத்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த யாத்திரையில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு கூறுவதற்காக கன்னியாகுமரி நகராட்சி.